Hi friends, welcome to J K Mathi lifestyle channel. இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபினா morthatha. Morthatha தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. morthatha வந்துட்டு எல்லா கிளைமேட்டுக்கே ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி தான். வேறு ஒன்றும் இல்லை, buttermilk தான். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம வீடியோ யாருனாச்சும் பார்க்குறீங்கன்னா please J K Mathi lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த morthatha செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, மாங்காய், காரா பூந்தி ஆட் பண்ணிக்கலாம். காரா பூந்தி தான் இதுக்கு மெயின் டிஷ்ஷே. பட் என்கிட்ட எனக்கு காரா பூந்தி இல்லை, அதனால் நான் அதை ஆட் பண்ணிக்கல. சரி வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மாங்காய் கொஞ்சோன்னு, தயிர், கெட்டி தயிர் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது சே அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சோன்னு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து அதை ஜாரில் இது பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். கெட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணால் கொஞ்சம் மிக்சியில் அரைக்கிறப்ப கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் சும்மா லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். சரி இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த morthatha வந்துட்டு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாமே குடிக்கலாம். மோர் தாத்தாங்கிறத விட அது buttermilk தான், நார்மல் buttermilk தான். அது பட்டர் மில்காக குடித்தா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அதனால இது நம்ம இந்த இஞ்சி, மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். இது ரொம்பவே பேசிக்காக எல்லா சீசனுக்குமே ஏற்றது தான் இந்த morthatha. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, பெரியவங்க, சின்னவங்க எல்லாமே இந்த morthatha குடிச்சிக்கலாம். அதிகமாக இது பீச் சைடு, இந்த பெசன்ட் நகர் பீச்சு சைடு, இந்த பீச் பக்கம் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் தருமபுரியில் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு ஏற்ற அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த morthatha செய்கிற மெத்தட் வந்து வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததை நம்ம அப்படியே குடிக்க முடியாது. கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிருக்கிறனால கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு வடிகட்டி வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அது நம்ம கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இது வேணும்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். buttermilk மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை திக்காவே போதும்னா அப்படியே விட்டுறலாம். இப்போ இதை நம்ம ஒரு கப் ஒரு கப்புக்கு சர்வ் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட காரா பூந்தி இருந்துச்சுன்னா காரா பூந்தி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மோர் தாத்தாவையும் ஊற்றி அதுக்கு மேலே மாங்காய் கொஞ்சம் காரா பூந்தி கொஞ்சம் போட்டு குடித்தோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் காரா பூந்தி இன்றைக்கி ஸ்கிப் பண்ணிட்டேன், அதனால் வெறும் மாங்காய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட morthatha ரெடி ஆயிடுச்சு. இது யாருமே பிடிக்கலைன்னு சொல்ல மாட்டாங்க. இது லிக்விட் ஃபுட்டுனால எல்லாமே ஈஸியாக எடுத்துக்குவாங்க. இது இதுதான் என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வேறு மெத்தடில் எப்படி செய்யறதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, thanks for.